அன்பு சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம். எல்லாம் நன்மைக்கே. நல்லதையே நினைங்க, நல்லதையே செய்யுங்க, உங்களுக்கும் எல்லாமே நன்மைகளாக வந்து சேருங்க. மங்களகரமான குரோதி வருடம் வைகாசி மாதம் இருபத்தி மூன்றாம் தேதி, அதாவது ஐந்து ஆறு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு ஜூன் மாதம் புதன்கிழமை. பொன் கிடைச்சாலும் புதன் கிடைக்காது இல்லையா? பெரியவங்க எதுக்கு சொல்லுவாங்க அப்படின்னா, எந்த ஒரு நாள் நட்சத்திரமும் ஒரு நல்ல விஷயத்தை தொடங்க பயன்படுத்தணும் அப்படின்னா கண்ணை மூடிக்கிட்டு புதன்கிழமைக்கு தான் ஃபஸ்ட்டு ப்ரிஃபரன்ஸ் கொடுப்பாங்க. அப்படிப்பட்ட இந்த நன்னாளை பொறுத்த வரைக்கும் இன்னொரு சிறப்பும் இருக்குது. கார்த்திகை விரதம்ங்க. கார்த்திகேயனுக்கு விரதம் இருக்க உகந்த நாள். ஓகேங்களா? ஒவ்வொரு நாட்களும் ஒவ்வொரு விசேஷங்களை கொண்டு தான் நம்மளுடைய முன்னோர்கள் வகுத்து வச்சிருக்காங்க. அந்தந்த நாட்களில் அந்தந்த விஷயங்களை செய்ய உகந்த நாட்களை பயன்படுத்திக்கிட்டோம் அப்படின்னாக்க நமக்கு வெற்றி வாய்ப்பை தேடிக்கலாம். இப்போது ஒரு கணக்கு இருக்குது அப்படின்னாக்கா அந்த கணக்கு போடுறதுக்கு ஒரு ஃபார்முலான்னு ஒன்று இருக்கு இல்லையா? அதே மாதிரி தாங்க. ஏன்னா அந்த ஃபார்முலாவை பயன்படுத்தினா மட்டும்தான் அந்த கணக்கை வந்து நம்மளோட சரியாக போட்டு விடையை கொண்டு வர முடியும். அதே மாதிரி தான் நம்மளோட வாழ்க்கையே நம்ம சரிவர வாழணும். நம்மளுடைய வாழ்க்கையில எல்லா விஷயங்களும் கஷ்டங்கள் அணுகாமல் எப்படி கணக்கு வந்து அந்த ஃபார்முலா போ யூஸ் பண்ணல அப்படின்னாக்கா அந்த கணக்கு தப்பாக போகுமோ, நம்ம மனசு ரொம்ப சஞ்சலப்படுமோ, அதே மாதிரி நம்ம வாழ்க்கைக்கான கணக்கை வந்து போடுறதுக்கு சரியான ஒவ்வொரு நாட்களையும் நம்ம பயன்படுத்தணும். கடவுளுடைய அனுகிரகத்தை பயன்படுத்தணும். அந்த வகையில் இந்த புதன்கிழமை அப்படிங்கிறது நம்ம புத்திக்கு அதிபதியாக விளங்கக்கூடிய புதன் பகவானோட ஆதிக்கம் பெற்ற இந்த நன்னாள். முக்கியமாக இந்த வீடியோ பதிவு பார்க்கக்கூடிய இந்த தருணத்தில் சொல்லுங்கள், ஓம் புதன் பகவானே போற்றி போற்றினேன். காரணம் சொல்கிறேன் கேட்டுக்கோங்க. ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு தெய்வத்துக்கு உகந்த நாள்னு சொன்னேன். இப்போ ஏன் மேடம் சொல்ல சொல்கிறீங்க அப்படின்னா, ஓம் புதன் பகவானே போற்றி போற்றி. சர்வசாதாரணமாக நம்ம எல்லா தெய்வங்களையும் வழிபாடு செய்வோம். ஆனால் இந்த புதன் பகவான வழிபாட்டை வந்து நம்ம வந்து பெருசாக யாரையும் நம்ம பார்க்குறதே கிடையாது. ஆனால் நமக்கு வரக்கூடிய பிரச்சனைகளுக்கு எல்லாத்துக்கும் மூல காரணமே நம்மளுடைய மூளை. நம்ம நம்மளுடைய பேர் இதுதான், நம்மளுடைய ஊர் இதுதான், நம்ம இவங்க தான், நம்மளுடைய அப்பா அம்மா இவங்க தான் அப்படின்னு உங்களுக்கு சரிவர இருந்தால் மட்டும்தான் எந்த ஒரு செயல்பாடையும் செய்ய முடியும். அதுக்கு அதிபதியாக இருக்கக்கூடிய புதன் பகவானை நம்ம சரிவர வச்சுக்கல அப்படின்னா குழப்பங்கள், கஷ்டங்கள், சண்டை சச்சரவு, விதண்டாவாதம், வம்பு வழக்கு எல்லாமே நம்மளை சுற்றி ஆட்கொள்ளும். ஸோ இது எல்லாத்துக்கும் மூல காரணமாக இருக்கக்கூடிய புதன் பகவானை நமக்கு ஒரு பக்கம் கைவசம் வச்சுக்கிட்டோம் அப்படின்னாக்க இந்த பிரச்சனைகள் எவ்வளோ பெரிய பிரச்சனையாக வரட்டும் அசால்ட்டாக சமாளிச்சிடலாம். ஓகேங்களா? ஸோ அந்த வகையில் இந்த நாளில் புதன் பகவானை வழிபாடு செய்யுங்க. எப்படி? காலையில் எழுந்ததும் குளித்து முடிச்சுட்டு எப்போவும் நம்ம செய்கிறதா சுத்தபத்தமாக நம்முடைய வீட்டு பூஜை அறையில் ஒரு நெய் தீபம் அல்லது ஒரு நல்லெண்ணெய் தீபம் ஏற்றி தீப தூப ஆராதனை நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய தெய்வங்களுக்கு காட்டிட்டு, புதன் பகவானுடைய படம் இருந்தாக்கா அவருக்கு வந்து வழிபாடு செய்யுங்க. அப்படி இல்லைனாலையும் பரவாயில்ல, இந்த நாளில் அந்த தீப ஒளியிலேயே வந்து புதன் பகவான் இருக்கிறத நினச்சி அவருடைய நாமத்தை சொல்லி வழிபாடு முடிச்சுட்டு அன்றாட வேலைகளை தொடங்க ஓம் புதன் பகவானை போற்றி போற்றின்னு அவருடைய நாமத்தை சொல்லுங்கள்.
நல்லது நடக்கும். முடிஞ்சதுன்னா இந்த நாளில் பச்சை நிற ஆடைகளை பயன்படுத்துங்க. அருகிலுடைய நவகிரக ஆலயத்துக்கு பச்சை நிற வஸ்திரம் சாற்றி தெய்வங்களுக்கு வந்து பச்சை பயிரை வந்துட்டு படையலாக வைக்கலாம். முடிஞ்ச அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னாக்கா பச்சை நிறம் அப்படிங்கிறது வந்து இந்த நாளில் நீங்கள் உபயோகிக்கிறது ரொம்ப சந்தோஷம். புதன் பகவானுக்கு வந்து பார்த்தீங்கன்னாக்கா பச்சை நிறம் அப்படிங்கிறது ரொம்ப பிடிச்சமான ஒரு விஷயம். அது ஒரு பக்கம் இருக்கட்டும். புதன் பகவானுடைய ஆதிக்கம் எனக்கு இன்னும் சிறப்பாக இருக்கணும், அவருடைய அனுகிரகம் எனக்கு முழுமையாக கிடைக்கணும் அப்படின்னு நினச்சினாக்கா ஒரே விஷயம் தாங்க, படிப்புக்கு உதவி செய்யுங்க. இல்லாத ஏழை எளிய குழந்தைகளுக்கு படிக்கிறதுக்கு வந்து ரொம்ப கஷ்டப்படுறாங்க. பேனா பென்சில் உங்களால் முடிஞ்சது பெருசாக நீங்கள் வந்து அவங்களுக்கு ஸ்கூல் ஃபீஸ் கட்டணும், அதை பண்ணணும் இதை பண்ணணும் எதையும் சொல்ல, உங்களால் முடிஞ்ச ஒரு ரப்பர் வாங்கி கொடுத்துட்டா கூட உங்களுக்கு புதன் பகவானுடைய அனுகிரகம் முழுமையாக கிடைக்கும். புரிஞ்சுங்களா? ஏன்னா படிப்புக்கு வந்து பார்த்தீங்கன்னா புதன் பகவானுக்கு ரொம்ப பிடிச்சமான ஒரு விஷயம். கல்விக்கு யார் ஒருத்தங்க நீங்கள் உதவி செய்கிறீங்களோ உங்களுக்கு புதன் பகவானுடைய ஆதிக்கம் வந்துட்டு நிலை பெற்று நிற்கும். உங்களுக்கு வெற்றி வாய்ப்பை அவர் அதிகப்படுத்தி கொடுப்பார். இருக்கக்கூடிய இன்னல்களுக்கு எல்லாத்துக்கும் உடனடியாக சொல்யூஷன் கொடுப்பார். உங்களுடைய மனசில் இருக்கக்கூடிய எதிர்மறை எண்ணங்களை விலக்கி நேர்மறையான எண்ணங்களை அதிகப்படுத்தி உங்களுடைய மனசை வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஒரு மாதிரி புத்துணர்ச்சியாக வச்சுப்பார். ஸோ இதுக்கு எல்லாத்துக்கும் இவருடைய வழிபாடு ரொம்ப முக்கியம். ஸோ இப்படி தாங்க இவருடைய வழிபாட்டை நீங்கள் இதை செய்யணும். ஒவ்வொரு புதன்கிழமையும் செஞ்சுக்கிட்டே வரும் பொழுது நிறைய பிரச்சனைகளுக்கு தீர்வு கிடைக்கும். குழப்பமாக இருக்குது, என்னை சுற்றி என்ன நடக்குதுன்னே தெரியல, கணவன் மனைவிக்குள்ளேயே அடிக்கடி சண்டை வருது, ஏன்னா அவரை நம்ம புரிஞ்சிக்கல, அவரு நம்மளை புரிஞ்சிக்கல. இப்படிப்பட்ட பிரச்சனைகளுக்கு காரணமும் என்ன? நம்மளுடைய புத்தி அது சரியாக இருக்கணும் இல்லை? அப்படி இருந்தால் தானே நம்ம அவருக்கு, ஒருவேளை அவர் தவறாகவே இருந்தாலும் அவரை திருத்துறதுக்காவது நமக்கு புத்தி சரியாக இருக்கணும்ல. ஒருவேளை நம்மளுடைய மனைவி வந்து நம்மளை புரிஞ்சிக்காமல் நடந்துக்கிறாங்க அப்படின்னா அவங்களுக்கு நம்மளை புரிய வைக்கிறதுக்காவது நமக்கு புத்தி சரியாக வேலை செய்யணும்ல. அவங்கள அவங்க போக்கில் மாத்துறதுக்கோ இல்லை அவங்கள நம்மளை புரிய வைக்கிறதுக்கோ இந்த மாதிரி நம்ம சுற்றி இருக்கக்கூடிய அனைத்து விஷயங்களுக்கும் உங்களை நீ நல்வழிப்படுத்திக்கணும் அப்படின்னாக்கா புதன் பகவானுடைய ஆதிக்கம் முக்கியம். இவர் கெட்டு இருந்தாரு அப்படின்னா நீங்கள் என்னதான் பண்ணாலும், அதான் சொல்கிறாங்கள, நீங்கள் வந்து பாலே குடித்தாலும் நீங்கள் வந்து கல் தான் குடிக்கிற அப்படின்னு சொல்லி அவமானப்படுத்துவாங்க. இந்த விஷயத்த வந்து சிம்ம ராசி பலகாலமாக அனுபவிச்சுக்கிட்டு இருக்கீங்க. ஸோ தயவு செய்து புதன்கிழமைகளில் புதன் பகவானோட வழிபாட்டை தொடர்ந்து மேற்கொள்ளுங்க சிம்ம ராசி அன்பர்களே, வாழ்க்கை வளமாக மாறும். ஸோ அந்த வகையில் இந்த நாளை பொறுத்த வரைக்கும் நம்மளுடைய சிம்ம ராசிக்கு எப்படிங்க இருக்குது அதை முதல்ல பார்த்து தெரிஞ்சுப்போம். வியாபாரத்தை பொறுத்த வரைக்கும் சொந்தமாக தொழில் செய்யக்கூடிய சிம்ம ராசிக்கு புதிய அணுகுமுறைகளை இந்த நாளில் கையாளுவீங்க. இதன் காரணமாக வியாபாரம் பெருகும். உங்களுடைய முயற்சிக்கு உண்டான லாபம் கிடைக்குங்க. மனசில் நீங்கள் நினச்ச காரியங்கள் எல்லாமே சாதகமான அமைப்பில் முடியும். அடுத்தா மாணவர்களை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய பாடங்களில் இருந்து வந்த குழப்பங்கள் விலகும். பர்டிகுலராக இதை பார்க்கக்கூடிய அன்பர்கள் யாராக இருந்தாலும் சரி, படிப்பு விஷயத்தில் குழந்தை வந்து முன்னேற்றம் அடையணும் அப்படின்னு நினச்சிங்கனாவே நீ தயவு செஞ்சு, இது மட்டும் கிடையாது, அரசாங்க உத்தியோகங்களுக்கு நான் வந்து ட்ரை பண்ணிக்கிட்டு இருக்கேன், அரசு சம்மந்தப்பட்ட விஷயங்களுக்கு இழுபறியில் இருக்குது, இந்த மாதிரி யாராக இருந்தாலும் சரிங்க, இதுக்கு புதன் பகவானுடைய அனுகிரகம் ரொம்ப ரொம்ப முக்கியம். கோர்ட்டு கேஸ்னு அலையிறவங்களுக்கு நான் ஒரு விஷயம் சொல்கிறேன், தயவு செஞ்சு புதன் பகவானை புதன்கிழமையில வழிபாடு செய்யுங்க. அவருடைய சா அமைப்பு வந்து உங்களுக்கு சாதகமாக இருந்துட்டாவே நிறைய விஷயங்களை நீங்கள் சாதனை புரிவீங்க. புரியுதுங்களா? ஒரு சிலர் வந்து பார்த்தீங்கன்னாக்கா ரொம்ப என்ன சொல்கிறது, சிக்கலான விஷயத்த கூட சர்வசாதாரணம் முடிச்சுட்டு போயிடுவாங்க. இப்போ வந்து இந்த அரசியல்வாதிங்க, அப்புறம் பர்டிகுலராக சொல்லணுனாக்கா இந்த கருப்பு உடைகளை உடுத்துறாங்க பார்த்தீங்களா, வக்கீல்ஸு, நீதிபதி, இவங்க எல்லாருக்கும் புதன் பகவான் ஆதிக்கம் சூப்பராக இருக்கும். அதனால தான் அவங்களால வந்து பார்த்தீங்கன்னாக்கா அந்த வார்த்தைகளில் விளையாட முடியுது. ஆனால் ஒரு சில சமயங்களில் சிம்ம ராசி வந்து தட்டு தடுமாறுறீங்க இல்லையா, ரொம்ப சாதுரியமாக பேசிக்கிட்டு இருந்த நீங்கள் சில காலமாக ரொம்ப யானை இழைச்சா எறும்பு வந்து பார்த்தீங்கன்னா கிண்டல் பண்ணுமா, அந்த மாதிரி உங்களுடைய நிலைமை இன்னைக்கு ஒரு மாதிரி மற்றவங்களுடைய கேலிக்கு கிண்டலுக்கு ஆளாகி இருக்கு இல்லையா? இந்த விஷயம் உண்மைதான சிம்ம ராசி. இதெல்லாம் மாற்றணும். என்ன பண்ணுறது? சிம்பிளான விஷயம்தான், புதன் பகவானை வழிபாடு செய்யுங்க. புரிஞ்சுதுங்களா? அடுத்ததான் இந்த நாளை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு ஒரு ஒரு புதுசாக ஒரு தன்னம்பிக்கை பிறக்கும். மனசில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா நினச்சதெல்லாம் நம்மளால் சாதிக்க முடியும்டா அப்படிங்கிற மாதிரி ஒரு தெளிவு கிடைக்கும். உங்களுடைய விவேகமான செயல்பாடுகளால் இந்த சொசைட்டியில் வந்து உங்களோட மதிப்பு மரியாதை உயரப்போகுது. மேலும் நிறைய நட்பு வட்டாரம் விரிவடையக்கூடிய ஒரு அமைப்பு இருக்குது. நட்பு எங்கே பார்த்தாலும் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு உதவிகரம் நீட்டக்கூடிய ஒரு அமைப்பு இந்த நாளில் உங்களுக்கு இருக்குங்க. மேலும் சொல்லணுனாக்கா இந்த நாளை பொறுத்த வரைக்கும் நம்முடைய சிம்ம ராசி காலையிலேயே வழக்கமான பணிகளில் மட்டுமே ஈடுபடுங்க. புதிய முயற்சிகளை வந்து பார்த்தீங்கன்னாக்கா பிற்பகலுக்கு மேலே தொடங்குவது ரொம்ப சாதகமான அமைப்பு. நம்மிடம் எந்த ஒரு விஷயத்தையும் வந்துட்டு அதிகாலையில் செய்யணும் இல்லை, முற்பகலில் செய்யணும் இல்லை, சூரிய உதயம் வந்து உச்சத்துக்கு போகிறதுக்கு முன்னாடி செய்யணும் இல்லை அப்படின்னா செய்யலாங்க. ஒவ்வொரு காலம் ஒவ்வொரு ராசிக்கும் உகந்தது. அந்த வகையில் சிம்ம ராசிக்கு இந்த புதன்கிழமைகளை புதுசாக செய்யக்கூடிய முயற்சிக்கு மட்டும்தான் நான் பிற்பகலுக்கு மேலே செய்யுங்கன்னு சொன்னேன். மற்ற அன்றாட வேலைகளை எப்பவும் போல் செய்யுங்க, நல்லதே நடக்கும். அடுத்ததான் உங்களுடைய தாய் வழி உறவுகளுக்காக இந்த நாளில் நீங்கள் செலவு செய்ய வேண்டியிருக்குங்க. அடுத்ததான் குடும்பத்தை பொறுத்த வரைக்கும் கணவன் மனைவிக்கிடையே அந்யோன்யம் அதிகரிக்கும். சொந்தமாக தொழில் செய்யக்கூடிய சிம்ம ராசிக்கு வியாபாரத்தில் சில சங்கடங்களை சமாளிக்க வேண்டி வருங்க. ஆனால் சமாளிச்சிருவீங்க. உங்ககிட்ட வேலை செய்யக்கூடிய பணி ஆட்களிடம் போதுமான ஒத்துழைப்பு கிடைக்காது. இதன் காரணமாக கொஞ்சம் மன அழுத்தத்துக்கு ஆளாகிறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. ஏன்னா இவங்களை நம்ம வீட்டில் ஒருத்தங்களா பார்த்துட்ருக்கோம், இவன் நம்மக்கிட்ட வேலை செய்கிறாங்க அப்படின்னாக்கா இவங்களுக்கு சரியான நேரத்தில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா நம்ம காசும் கொடுத்துக்கிட்டு இருக்கோம், நல்லபடியாக பார்த்துக்கிட்டு தான் இருக்கோம். ஆனால் ஏன் இவங்க வந்து நமக்கு ஒத்துழைப்பு கொடுக்க மாட்டாங்க அப்படின்ற ஒரு போக்கு உங்களுக்கு தோணும். இருந்தாலும் விட்டு கொடுத்து போங்க, அவங்களும் உங்களை விட்டு போக மாட்டாங்க, நீங்களும் அவங்கள விட்டு கொடுக்க மாட்டீங்க. ஓகேங்களா? ஸோ பணியாட்கள் கிட்ட ஒத்துழைப்பு கிடைக்காது தான், அதை வந்து அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. அடுத்ததான் இந்த நாளை பொறுத்த வரைக்கும் நான் முன்னாடி சொன்ன மாதிரி புதன் பகவானுடைய வழிபாடு சிறப்பு. இதையும் தாண்டி சிவபெருமானுடைய வழிபாட்டை மேற்கொள்வது இன்னும் கூடுதல் பலங்க உங்களுக்கு.
அடுத்ததான் குடும்பத்தில் இத்தனை நாட்களாக ஏற்பட்டிருந்த குழப்பம், அதன் காரணமாக நீங்கள் தூக்கத்தை தொலைச்சிருப்பீங்க, அந்த நிலை மாறும். தேவையில்லாத பிரச்சனை, உங்களுக்கு சம்மந்தமே இல்லாத பிரச்சனைலாம் உங்களை வந்து வாட்டி வதக்கியிருக்கும் பற்றியா, அந்த பிரச்சனைகள்லேருந்து இன்றைக்கி உங்களுக்கு வந்து தீர்வு கிடைக்கும். முடங்கி போன உங்களோட தொழிலில் நல்ல முன்னேற்றம் காண போகிறீங்க. அரசு பணிகளில் இடமாற்றம் ஏற்பட்டு வேறு ஊருக்கு செல்றதுக்கான வாய்ப்பு இருக்குது. அதாவது அரசு பணிகள் இருக்கக்கூடிய சிம்ம ராசிக்கு அந்த இடமாற்றம் வந்து உங்களுக்கு வந்துட்டு நல்லதாக தான் இருக்கும். வெளிநாட்டில் இருந்து உங்களுக்கு இந்த நாளில் கிடைக்க வேண்டிய உதவிகள் வந்துட்டு தாமதத்தை ஏற்படுத்தினாலும் அந்த உதவி வந்து உங்களுக்கு நிச்சயமாக கிடைக்கும். மேலும் சொன்னாக்க இந்த நாளில் சிம்ம ராசி வந்து பெண்களை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய எண்ணத்துக்கு தகுந்த மாதிரி சில விஷயங்கள் ஈடேறி வரும். ரொம்ப நாளாக வீட்டில் வந்து சுப நிகழ்ச்சிக்கு எதிர்பார்த்துட்டு இருந்தீங்க இல்லையா, அந்த பேச்சுவார்த்தை சுமூகமான முடிவை தருங்க. இந்த நாளில் உங்களுடைய பிள்ளைகளுடைய நடவடிக்கை உங்களுக்கு மகிழ்ச்சியை கொடுக்கும். மேலும் உங்களுடைய வாழ்க்கை துணை வழியில் விட்டு கொடுத்து செல்வது ரொம்ப சிறப்பு. ஒரு சமயத்தில் உங்களுடைய வாழ்க்கை துணை வந்து உங்களுக்கு சாதகமாகும், ஒரு சமயங்களில் உங்களுக்கு பாதகமாகவும் நடக்கிற மாதிரி தோணும். அவர் வந்து சாதகமாகவும் இல்லை பாதகமாகவும் இல்லை, அவர் அவர் வேலையை பார்த்துக்கிட்டு இருக்காரு. இதுதான் வந்து உண்மையான விஷயம். நீங்கள் அவர்கிட்ட பெருசாக எதிர்பார்ப்பை வைக்காமல் இருப்பது சிறப்பு. இவர்கிட்ட மட்டும் இல்லை, இந்த நாளை பொறுத்த வரைக்கும் பெண்கள், சிம்மராசி இந்த பெண்கள் வந்து யார்கிட்டையும் எந்த ஒரு எதிர்பார்ப்பையும் வைக்காதீங்க. ஏன் சொல்கிறேன் அப்படின்னாக்கா உங்களுடைய எதிர்பார்ப்பை அவங்க ஈஸியாக உடைச்சிட்டு போயிடுவாங்க. ஓகேங்களா? அடுத்து அரசியலில் இருக்கக்கூடிய அன்பர்களை பொறுத்த வரைக்கும் இந்த நாள் வந்து அற்புதமாக இருக்குது. உங்களுடைய பேச்சுக்களில், உங்களுடைய செயல்பாடுகளில் உங்களுடைய திறமை வெளிப்படும். உங்களுடைய பேச்சு வந்து மதிப்பு மரியாதையும் அதிகப்படுத்தும். மேலிடத்துல உங்களுடைய மதிப்பு உயரும். மேலும் இந்த தொழில் செய்யக்கூடிய, சொந்தமாக தொழில் செய்யக்கூடிய, சின்ன சின்ன வியாபாரம் செய்யக்கூடிய அன்பர்களை பொறுத்த வரைக்கும் இந்த நாள் வந்துட்டு அற்புதமான லாபத்தை கொடுக்கும். அன்றாட வேலை செய்யக்கூடிய அன்பர்களை பொறுத்த வரைக்கும் இந்த நாளில் உங்களுக்கு எந்த ஒரு பாதிப்பும் கிடையாது. உங்களுடைய எண்ணத்துக்கு தகுந்த மாதிரி சில விஷயங்கள் சாதகமாக தான் இருக்க போகுது. மற்றவங்ககிட்ட பேசுகிறப்ப மட்டும் கொஞ்சம் யோசித்து பேசுங்க. மற்றவங்களுடைய செயல்பாடுகளில் நீங்கள் ஈடுபடாமல் இருப்பது சிறப்பு. அதே போல் உங்களுடைய செயல்பாடுகளில் மற்றவங்களுடைய ஈடுபாடு இல்லாமல் பார்த்துக்கோங்க. உங்கள் வேலையை நீங்கள் பாருங்கள். தான் உண்டு தான் வேலை உண்டு அப்படிங்கிறத தான் ஃபாலோ பண்ணணும் அன்றாட வேலை செய்யக்கூடிய அன்பர்களை பொறுத்த வரைக்கும். மற்ற துறைகளில் இருக்கக்கூடிய நிலம் சம்மந்தப்பட்ட, ஓகேங்களா, இந்த ரியல் எஸ்டேட் பண்ணுறவங்க, இந்த பில்டிங் கான்ட்ராக்டர், இந்த மாதிரி ஆட்களை பொறுத்த வரைக்கும் இந்த நாள் வந்து உங்களுக்கு தொழில் ரீதியாக வந்துட்டு சிறப்பான நாளாக இந்த நாள் அமைஞ்சிருக்குங்க. ஆக மொத்தத்தில் இந்த நாளை பொறுத்த வரைக்கும் நம்மளோட சிம்ம ராசிக்கு நன்மைகள் நிறைந்த நாளாக தாங்க அமைஞ்சிருக்கு. மேலும் சொன்னாக்கா இந்த நாளை பொறுத்த உங்களுடைய அதிர்ஷ்டமான திசை தெற்கு திசை, அதிர்ஷ்டமான எண் ஒன்று, அதிர்ஷ்டமான நிறம் சிவப்பு நிறங்க. இந்த நாளில் இந்த நிற ஆடைகளை பயன்படுத்துங்க, அதிர்ஷ்டம் நிலைக்கும். இதை தாண்டி புதன்கிழமையோட ஆதிக்கம் பெற்ற இந்த நாளில் பச்சை நிற ஆடைகளை பயன்படுத்தவும் சிறப்பே.
அடுத்ததாக நட்சத்திர பலன்களை பார்த்தோம்னாக்கா மகம், பூரம், உத்திரம் ஒன்றாம் பாதம். மகம் நட்சத்திரத்தை பொறுத்த வரைக்கும் லாபகரமான நாளாக இருக்குங்க. மேலும் சொல்லணுனாக்கா இந்த நட்சத்திரத்தை பிறந்தவங்களை பொறுத்த வரைக்கும் எந்த ஒரு விஷயத்தையும் திட்டமிட்டு செயல்படுவது ரொம்ப சிறப்பு. வெளியூர் பயணத்தை மட்டும் இந்த நாளை தவிர்த்துடுங்க. அடுத்ததாக உங்களை பொறுத்த வரைக்கும் இந்த நாள் வந்து யோகமான நாளாக இருக்குங்க. உங்களுடைய திட்டமிட்ட செயல்கள் எல்லாமே நடந்தேறும். வியாபாரத்திலையும் லாபம் அதிகரிக்கும். அடுத்த பூரம் நட்சத்திரக்காரர்களை பொறுத்த வரைக்கும் மற்றவர்களால் அலைச்சல்கள் அதிகரிக்கக்கூடிய ஒரு நாளாக இருக்குங்க. உங்களுடைய மனதிற்கு சங்கடங்கள் உண்டாகிறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. இதன் காரணமாக என்ன பண்ணணும் அப்படின்னா முடிஞ்ச அளவுக்கு மற்றவங்களை உங்களுடைய விஷயங்களில் தலையிடாமல் பார்த்துக்கோங்க. ஓகேங்களா? அது யாராக இருக்கட்டும், கூட பிறந்தவங்களாக இருக்கட்டும், உறவுக்காரங்களாக இருக்கட்டும், யாராக இருந்தாலும் ஒரு ஒரு ஸ்டெப் அப்படி தள்ளி வைங்க. உங்களோட பர்சனல் விஷயத்த நீங்களே பார்த்துக்கோங்க. அவங்க உங்களுக்கு உதவி செய்கிறேன்னு சொல்லிட்டு உங்களுடைய பிரச்சனையை அதிகப்படுத்திடுவாங்க. கவனமாக இருங்க. மேலும் உங்களுடைய சகோதரர்கள் மூலம் ஆதாயம் பெறக்கூடிய வாய்ப்பும் இருக்குது. ஒரே வரியில் சொல்லனாக்கா உத்திரம் நட்சத்திரத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய குழப்பங்கள் விலகக்கூடிய ஒரு அமைப்புங்க. அடுத்த உத்திரம் நட்சத்திரத்தை பொறுத்த வரைக்கும் இந்த நாள் உங்களுடைய மதிப்பும் மரியாதையும் மேம்படக்கூடிய நாள். மேலும் சொல்லனாக்கா மற்றவங்க கிட்ட பேசுகிறப்ப மட்டும் பொறுமையை கடைபிடிங்க. அடுத்ததான் உங்களுடைய செல்வாக்கு உயரக்கூடிய ஒரு நாள். உங்களுடைய எதிரிகளால் உங்களுக்கு ஏற்பட்டிருந்த சங்கடங்கள் நீங்கக்கூடிய ஒரு நாள். வியாபாரத்திலும் லாபம் அதிகரிக்கக்கூடிய ஒரு அற்புதமான நாளாக சிம்ம ராசிக்கு அமைஞ்சிருக்கு. பொதுப்படியாக சொல்லணும் அப்படின்னா இந்த நாளை பொறுத்த வரைக்கும் சிம்ம ராசிக்கு நீங்கள் சிகரத்தை தொடுறதுக்கு கூட வாய்ப்பு இருக்குது அப்படின்னு தான் சொல்லுவேன். ஏன்னா அந்த அளவுக்கு நிறைய வாய்ப்புகள் உங்களை தேடி வரக்கூடிய நாளாகவும், வெற்றிகள் நிறைந்த நாளாகவும், உங்களுடைய நட்பு வட்டாரம் விரிவடையக்கூடிய ஒரு நாளாகவும், அன்பு அரவணைப்பு அனைத்துமே கிடைக்கக்கூடிய ஒரு நாளாகவும் அமைஞ்சிருக்குங்க. மேலும் சிறப்பாக இருக்க புதன் பகவானையும் சிவபெருமானையும் வழிபாடு செய்வதன் காரணமாக வாழ்க்கை வளமாக மாறும். இந்த வீடியோ பதிவு உங்களுக்கு பிடிச்சினாக்கா வீடியோக்கு லைக் பண்ணுங்கள், நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மேலும் பிடிச்சவங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். நம்ம சொல்லக்கூடிய அனைத்து தகவல்களும் பொது பலன்கள், தனிப்பட்ட ஜனஜாதத்தை பொறுத்து சிறிதளவு மாறுபடும். எழுபத்தைந்து சதவீதம் நம்ம சொல்லக்கூடிய விஷயம் தான் பலித்தமாக, மீதி இருக்கக்கூடிய இருபத்தைந்து சதவீதம் உங்களுக்கு பிறப்பு ஜாதகத்தை பொறுத்து மாறுபடுங்க. ஓகேங்களா? ஸோ நல்லதே நடக்கும், நல்லது மட்டுமே நடக்கும்னு சொல்லிட்டு இந்த வீடியோ பதிவு இதோட முடிச்சுக்கிறேங்க. நன்றி, வணக்கம். வாழ்க வளமுடன். ஓம் புதன் பகவானே போற்றி போற்றி. ஓம் நமக் சிவாய. ஓம் வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.